இது வந்து சும்மா சாதாரணமாக லைட்டிங்கால் இடி மின்னல் தாக்குறதால டிவி அடிபடுறன்றதுக்கு அப்பால
நாங்கள் இல்லை, ஏர்த் வந்து சரியான ஏர்த் கொடுக்க வேண்டி இருக்கு.
பிரயோசனம் இல்லை, ஒரு பிரயோசனமும் இல்லை.
நாங்கள்
கொடுக்க வேணும், எடுத்து கொடுக்க வேணும். இந்த பக்கத்தில் எக்காரணம் கொண்டும் எந்த ஒரு கரண்டோ எந்த ஒரு இதுக்குமே வராது இந்த பக்கத்தில்.
இந்த உபகரணம் அதுக்கு ஒரு சரியான தீர்வை தரும், பாதுகாப்பை தரும்.
Hi friends, welcome to Anusmi Vlogs. நாங்கள் வந்து நிறைய நாளாக இந்த சேனலில் வந்து வீடியோக்கள் போடையில, அதால் வந்து மன்னிச்சு கொள்ளுங்க. நான் சில சில காரணங்களால் வீடியோக்கள் போடையெல்லாம் போயிட்டு நான் இப்போ வந்து ஒரு புது ஒரு வீடியோ வந்து உங்களுக்கு போகிறேன். அதாவது வந்து ஒரு வித்தியாசமான ஒரு வீடியோ. அதாவது வந்து ஒரு எங்கட ஊரில், அதாவது யாழ்ப்பாணத்தில் ஒரு கண்டுபிடிப்புன்ற ஒரு ஆள் கண்டுபிடிச்சிருக்கின்றார். அதாவது வந்து யாழ்ப்பாணத்தில் Avarangal Rasi electronic சொல்லி ஒரு கடை இருக்குது. அந்த எலக்ட்ரானிக்கில் வந்து இந்த Rasi என்று சொல்லி அவர்கிட்ட சிம்பிள் போட்டிருக்கார். அதை வந்து Lightning அப்சர்வர்னு சொல்லி ஒரு விஷயம் ஒன்று, ஒரு டிவைஸ் ஒன்று கண்டுபிடிச்சிருக்கிறார். இந்த டிவைஸ் வந்து என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது வந்து மின்னல் தாக்கத்தால் வர்ற பிரச்சனையும் மின்சாரத்தால் வர பிரச்சனைகளையும் வந்து பாதுகாத்துக் கொள்ளுது. எங்களை டிவியை வந்து பாதுகாக்கிறதோட அதை எங்களையும் பாதுகாத்துக் கொள்ளுது. அது சம்பந்தமான சின்ன ஒரு வீடியோ தான். நாங்கள் அந்த வீடியோக்குள்ளே பார்க்குறதுக்கு முதல் வந்து இவர் வந்து நிறைய வேறு வேறு விஷயமெல்லாம் செய்திருக்கிறார். இது வந்து கொஞ்சம் ரீச் ஆகி கொண்டு போகுது. என்னென்னு சொன்னால் நிறைய பேர் வந்து இதை வேண்டி கொண்டு போயிட்டோம். என்னென்னு சொன்னால் நிறைய பேர் வந்து ஃபொரினில் இருக்கணும். அதில் வந்து வீட்டை இங்கே அவங்க அம்மாக்கள் அப்பாக்கள் வந்து வயசு போன ஆக்களை வந்து பாதுகாக்கிறதுக்காண்டி நேராக வந்து சில பேர் நேராக போய் ஓப்பன் பண்ணுறதால அதில் வந்து இந்த லைட்டு அந்த கரண்ட் அடித்து நிறைய பேர் பிரச்சனைகள் வந்திருக்குன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். அது அந்த பிரச்சனைகள் ஒன்றும் இல்லாமல் நீட்டாக இருக்கிறதுக்காண்டியும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத இருக்கிறக்காண்டி இதை வந்து நேராக ஃபொரினில் இருக்கிறாங்க வந்து நிறைய பேர் வந்து இது இன்ஸ்டால் பண்ணியிருக்கிறோம்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அதை சம்மந்தமாக அவரோட கதைக்கிறதுக்காண்டி தான் இந்த கடைக்கு வந்திருக்கிறோம். அவர்கிட்ட கடைக்கு வந்திருந்து அது சம்மந்தமான என்னென்ன டீட்டெயில், அவர் என்னென்ன செய்கிறார், அதை எப்படி செய்கிறார், அதை என்னென்ன டெலிவரி பண்ணுறார், என்னென்ன ஆக்களை வந்து பூட்டி கொடுக்குறான்னு சொல்லி விஷயங்கள்லாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க நாங்கள் வீடியோ போயிட்டு அவர் என்ன மாதிரி சந்திச்சுட்டு அவர்கிட்ட விஷயங்களை நாங்கள் கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ, வணக்கம்.
ஓ வணக்கம்,
எப்படி இருக்கிறீங்க?
நல்ல சுகமாக இருக்கிறோம்,
நீங்கள் நிறைய வேலையெல்லாம் செய்து கொண்டு இருக்கிறீங்களா? அது சம்பந்தமான சின்ன ஒரு வீடியோ எடுப்போம்னு சொல்லி வந்தேன் நான்.
நன்றி.
என்ன செய்து கொண்டிருக்கிறீங்க?
இது வந்து பாருங்க, இப்போ இந்த Lightning Absorber என்று சொல்லி ஒரு பொருள் உண்டு.
ஓ
இது கட்டாயம் இப்போ உள்ள சூழ்நிலைக்கு தேவைப்படுது.
ஆ
காரணம் என்ன, நான் Electronic ஃபீல்டில் இருக்கிறதால நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிற ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு பிரச்சனைகளை எங்களுக்கு எங்களோட கஸ்டமர் வந்து சொல்லிடணும். அதில் குறிப்பாக வந்து இந்த மின்னல் தாக்கம், அடுத்தது கேபிள் டிவிகளில் மின்சாரம் வந்து தாக்குறது, இந்த மாதிரியான பாரிய பிரச்சனைகளை இப்போ எங்களோட சமூகத்தில் மக்கள் எதிர்கொண்டு கொண்டிருக்கிறாங்க. இப்போ அதுக்கு ஒரு தீர்வு காண்றதுக்காண்டி இந்த ஒரு பொருள் ஒன்றை தயார் பண்ணி இப்போ நான் கூடுதலாக நிறைய பேர் கொடுத்து கொண்டிருக்கிறோம்.
இது வந்து உங்களோட கண்டுபிடிப்பா இல்லாட்டி இது என்ன மாதிரி இது கண்டுபிடிக்க வேண்டி வந்தது, என்னத்துக்கு, என்ன காரணத்துக்காக?
இது என்னென்னா இப்போ எங்களுக்கு நிறைய பேர்ட்ட பிரச்சனைகள் எங்களுக்கு அடிக்கடி வருகுது. இப்போ சில அன்னைக்கும் வடமராட்சியில் ஒரு வீட்டில் ஒரு அம்மா ஒரு ஆள் கேபிள் வயரில் போய் மின்னல் வருதுன்னு சொல்லி வயரை பிடுங்க போன இடத்துல கரண்ட் அடிச்சிட்டு, கரண்ட் அடித்து மந்தியில் கொண்டா சேர்த்திருக்கணும்.
ஓ, இது வந்து அப்படி மின்னல் தாக்கத்தை எல்லாம் கட்டுப்படுத்துமா இது?
அப்போ கட்டாயம் மின்னல் வந்து கேபிள் டிவியிலேருந்து வர்றதை 90% எங்களோட வீட்டுக்குள்ளே வராத அளவுக்கு பாதுகாத்து டிவியையும் டிவி பயன்பாட்டாளரையும் பாதுகாத்து கொள்ளும் இந்த பொருள்.
இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பேர் இப்போ பூட்டி கொண்டு இருக்கிற கேள்விப்பட்டேன். நான் கேள்விப்பட்டதான் நானும் வந்தேன். நான் இது என்ன மாதிரி நிறைய நல்ல நல்ல ஓட்டம் ஓடுதா இல்லாட்டி என்ன மாதிரி?
இல்லை கட்டாயம் இப்போ நேற்று கூட 2 கஸ்டமர் ஃபோன் பண்ணி தங்களுக்கும் தங்களோட உறவினருக்கும் தேவைன்னு சொல்லியிருக்கேன். இப்போ அதுதான் அவசரமாக வேலை செஞ்சு கொண்டு இருக்கிறாங்க. குறிப்பாக என்னென்னு காட்டி இப்போ வர ஸ்மார்ட் டிவிகளுக்கு வந்து யூஎஸ்பி பின் அடிக்கிறாங்க தானே. அப்போ அடிக்கும்போது அதுலேருந்து அந்த யூஎஸ்பி பின்னிருந்து வந்து ஃபோனுக்கு கனெக்ட் பண்ணும்போது கேபிள் டிவியால் வர மின்சாரம் வந்து டிவிக்குள்ளே வந்து டிவிக்குள்ளாத ஸ்மார்ட் பின் வயருக்குள்ளே வந்து சில புள்ளிகளை தாக்கி இருக்குது. இதுவும் எங்களுக்கு சில தரவுகள் பதிவாகி இருக்குது. அப்போ
இது வந்து அப்படி மின்சாரத்தை எல்லாம் கட்டுப்படுத்தணும்னு சொல்லி நாங்கள் இப்போ கொஞ்சம் ஐடென்டி பண்ணக்கூடிய மாதிரி இருக்குமா? டெஸ்ட் பண்ணி ஏதாவது காட்டலாமா இல்லாட்டி?
ஆமாம், கட்டாயம் காட்டலாம். என்னென்னு கேட்டால் இப்போ கேபிள் லைன்லேருந்து வர மின்சாரம் வீட்டுக்குள்ளே வராமல் இருக்கிறது உண்டு. ரெண்டாவது நாங்கள் இதுக்கு வந்து ஒரு ஹைப்ரிட் கிரவுண்ட் ஒன்று கொடுத்துருக்குறோம்.
ரைட்,
ஓ, இது வந்து மிக முக்கியம். இந்த ஏத்தால் என்ன செய்யும் என்று கேட்டால் இப்போ நாங்கள் கொடுக்க போகிற இந்த பாக்ஸ் இப்போ ரெடி பண்ணி பாக்ஸை பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும். இதில் வந்து நாங்கள் இன்புட்டு அவுட்புட் ஒன்று கொடுத்துருக்குறோம். இந்த இன்புட்டில் கேபிள் லைனை கொடுக்கும்போது இந்த கேபிள் லைனால் வர சிக்னல் மட்டும் இங்கால கடத்தி டிவிக்கு போயிடும்.
அதே ஃப்ரீக்குவன்சியில் வருமா?
ஓ, கட்டாயம். அதில் நாங்கள் போய் ஃப்ரீக்வன்சி ரேஞ்ச் எல்லாம் வேறு போட்டிருக்கிறோம், மிக தெளிவாக போட்டிருக்கிறோம். அது எங்களோட டிவிக்கு ரேடியோவுக்கு தேவையான ஃப்ரீக்வன்சியை தவிர வேறு எதுவும் வெளியில் வராது. அப்படி ஒரு நிலப்பாட்டெலாம் நாங்கள் இதை டிசைன் பண்ணியிருக்கிறோம்.
இப்போ நிறைய பேரை பூட்டி கொடுத்துருக்குறீங்க.
ஓ, நிறைய பேர் பூட்டி கொடுத்து கொண்டிருக்கோம். இன்னும் பல பேர் இதை ஆர்டர் பண்ணி கொண்டிருக்காங்க. ஏன்னா வருங்காலம் மழை காலம் என்ற நாடி மிகவும் பாதிப்பாக. அடுத்த குறிப்பாக என்னென்ன இப்போ பாரு, டிவிகளுக்கு வந்து மின்னலுக்கு உரண்டி இல்லை. ஆகையால் வந்து டிவிகளை பாதுகாக்க வேண்டிய விஷயம் இருக்கிறது. அடுத்து டிவிகளும் பல பலமான பெருமதியிலே இருக்குது.
அதோட வந்து இப்போ ஒரு சின்ன ஒரு விஷயம் பூட்டுறதால எங்களுக்கு வந்து மின்னலும் தாக்கம், அதோட வந்து புரண்டியிலேருந்து நாங்கள் பாதுகாத்து கொள்ளலாம் உங்களை டிவியில் என்ன?
கட்டாயம் கட்டாயம். ஏன்னா இப்போ டிவியே மட்டுமல்ல, டிவி பயன்பாட்டாளரையும் பாதுகாக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
Right, okay okay. இப்போ இது பூட்டுறதால நிறைய நன்மை இருக்குன்னு சொல்கிறீங்க.
கட்டாயம் 100% நிறைய நன்மைகள் இருக்குது. குறிப்பாக சிறியவர் பெரியவர்கள் வயசானவர்கள் மின்னலுக்கு உடனே போய் டிவியை நிப்பாட்ட போகிற பிரச்சனைகள் அது ஒன்றுமே இதால் பூட்டுற போது தேவைப்படாது.
இதுக்குரிய ஏர்த் லைன்லாம் நீங்களே அடித்து கொடுக்குறீங்களா? எல்லாம்
கட்டாயம் உங்கள்கிட்ட தொடர்பு கொண்டு கேட்கும் பொழுது நாங்கள் நேரடியாக வந்து எங்களுடைய இதுக்குரிய வேலை தளத்தை கண்டு ஒரு சிலரை நியமிச்சிருக்கிறோம். அவைகள் வந்து நீங்கள் கூப்பிடுற இடத்துல வந்து பூட்டி தருகிறோம்.
ஃபுல்லாக ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்தா அதுக்கு ரேட்டை கொடுத்தா சரி.
ஓ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நாங்கள் இது வந்து கண்டாக்ட் பண்ணுறேன்னு சொன்னால் நாங்கள் இதில் நாங்கள் காட்டுற நம்பருக்கு கண்டாக்ட் பண்ணால் சரி என்ன?
ஓ கட்டாயம் கட்டாயம் கட்டாயம். அது உங்களுக்கு எங்களோட நம்பர் உங்களுக்கு காண்பிக்கப்படும்.
ரைட். மற்றது வந்து இந்த உங்களோட வந்து ஷாப் வந்து எங்கே இருக்குது?
இது பிரதான வீதி Avarangal.
Avarangal இருக்கு என்ன?
ஓமாம்
ஓகே, சிவன் கோயிலுக்கு கிட்ட என்ன?
ஆமாம், சிவன் கோயிலிருந்து பக்கத்து சிவன் இடையிலே இருக்கு.
Avarangal சந்தைக்கு சிவன் கோயிலுக்கும் இடையில இருக்கு உங்களோட.
குறிப்பாக சொல்ல போனால் ஓம் பிளாசா, வாணி விலாஸ் சாப்பாடு கடை, Avarangal சந்தை என்று சொன்னால் கூட குறிப்பாக தெரியும்.
ஓ, காட்டுவேன் நமக்கு.
ஆமாம்
ஓகே, நன்றி. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பேர் வந்து நார்மலாக சும்மா சின்ன ஒரு பாக்ஸ் எடுத்து உள்ளுக்கு சும்மா செய்து வச்சிருக்கிறீங்கன்னு சொல்லி நீங்கள்லாம் மறைச்செல்லாம் வச்சிருக்கிறீங்க உள்ளுக்கு. அதால் வந்து இது என்னென்ன வேலை செய்யுதுன்னு சொல்லி நிறைய பேருக்கு டவுட்டாக இருக்கும். வேலை செய்யுதானா இல்லாட்டி சும்மா நீங்கள் டிரெக்டாக கொடுத்துருக்கிறீங்களா? அப்படி பேருக்கு நிறைய பேருக்கு நான் ஒரு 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 மைண்டில் ஒரு இதாக இருக்கும், இது சரியாக கிளியர் பண்ணலாமா இல்லையான்னு சொல்லி. நீங்கள் அதை கிளியர் பண்ணுற மாதிரி ஏதாவது எங்களுக்கு அதை சொல்லுவீங்களா, ஏதாவது இப்படி செய்யுதுன்னு சொல்லி? இப்போ நாங்கள் கணக்க வேண்டாம். எனக்கு வந்து ஒரு 220 வோல்டேஜ் கரண்ட், அதாவது எங்களோட மெயின் கரண்ட் வருது தானே, அது மின்னலில் வந்து நிறைய கரண்ட் வரும். ஓகே, இப்போ வந்து நாங்கள் இதில் நார்மலாக எங்களோட மெயின் கரண்ட் வருது தானே, மெயின் கரண்ட் தச்சம் கேபிளில் வந்து, அதாவது நாங்கள் ரோட்டில் போடுற கேபிளில் எங்கேயாச்சும் அறந்திருக்கும். அந்த அறந்த இதில் வந்து இந்த நார்மலாக போஸ்ட்லாம் எங்களோட கேபிள் லைன்லாம் கொழுவுறவ அந்த போஸ்ட்டில் அறந்திருக்க அந்த அதில் வந்து இந்த வயர் விழுந்தால் எங்களோட வீட்டுக்கு நேராக கரண்ட் வரும்.
ஆமாம் ஆமாம். ஓ
இப்போ அந்த கரண்ட்டை நாங்கள் வராமல் விடுதா இல்லையான்னு சொல்கிறதுக்கு நீங்கள் இந்த அதாவது உங்கள் டிவைஸில் வந்து நீங்கள் அதை வந்து ப்ராப்பராக செக் பண்ணி காட்ட முடியுமா உங்களுக்கு?
கட்டாயம் கட்டாயம். நான் அந்த டெஸ்ட் உங்களுக்கு செட் பண்ணி காட்டுறேன். அடுத்தது என்னென்னா, இப்போ வர டிவிஎல்லையும் வந்து பிரைமரி செகண்டரி என்ற ஒரு பவர் சிஸ்டம் இருக்குது. ஆகையால் சில டிவியை பழுதான டிவியில இருந்து கூட பின்பக்கத்தால் கரண்ட் வருகிறது. முழுக்க முழுக்க மெயின் கரண்ட் தான் பிரச்சனைன்றதல்ல. பக்கத்து வீட்டு டிவி அடித்தா கூட அந்த டிவியிலிருந்து ரிவர்ஸ், அதாவது பின்பக்க வழியாக மின்சாரம் வந்து இன்னொரு வீட்டுக்குள்ள போகுது. பூந்து கூட
நீங்கள் இது வந்து மெக்கானிக், அதாவது Electronic வேலையில் செய்கிறபடியாக உங்களுக்கு தெரியுது. நிறைய பேருக்கு இந்த விஷயங்கள் தெரியாதால எப்படி கரண்ட் வந்தேன்னு சொல்லி தெரியாமலே நிறைய பேர் இருப்பினம்.
கட்டாயம் கட்டாயம். இப்போ அதனால தான் நாங்கள் இந்த ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறோம். இதில் இப்போ நீங்கள் கேட்ட மாதிரி உங்களுக்கு இதை எப்படி இது இந்த வேலை திட்டங்கள் என்றதை உங்களுக்கு இப்போ நான் காட்சிப்படுத்துகிறேன்.
ஓகே, நாங்களும் பார்க்க ஆர்வமாக இருக்கிறோம், பார்ப்போம்.
கட்டாயம்.
இதை வந்து அவர் செய்கிறாருன்றோன்னே நீங்கள் வந்து நேராக வச்சு பார்க்குறால வச்சு முடிஞ்சு பார்க்குறால எல்லாம் பாதுகாப்பாக இருக்கணும்.
பாதுகாப்பு மிக முக்கியம். இப்போ 250 வோல்ட் கரண்ட் வருது பாருங்கள். இப்போ நான் இந்த வயரை டிஸ்கனெக்ட் பண்ணுறேன். டிஸ்கனெக்ட் பண்ணிட்டேன், வச்சுட்டேன். இப்போ இந்த பாக்ஸில் எடுத்து இதில் இன்புட்டில் கவனமாக பாருங்கள். இன்புட் லைனை இங்கே வைக்கிறேன், இந்த சைடில் வைக்கிறேன். இந்த கரண்ட்டு இதில் வர கரண்ட்டு இந்த பக்கத்தால் இந்த கீழுக்கு வரும், ஏத்துக்கு வந்து நிலத்துக்கு போயிடும்.
ஏத்துக்கு வர காரணம்னு சொன்னால் நார்மலாக இன்புட்டுக்கு வர கரண்ட் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஏத்துக்கு அனுப்பிடும்.
ஆட்டோமேட்டிக்காக ஏத்துக்கு அனுப்பிடும்.
கட்டாயம் ஏத்து கனெக்ட் பண்ணியே ஆகணும். நாங்கள் ஏத்து கனெக்ட் பண்ணாட்டி அதுக்கு பொறுப்பாளியே நாங்கள் இல்லை.
கட்டாயம் பிரயோசனம் இல்லை, ஒரு பிரயோசனமும் இல்லை.
ஏத்து வந்து சரியான ஏத்து கொடுக்க வேண்டியிருக்கு. நாங்கள்
கொடுக்க வேணும், ஏத்துக்கு கொடுக்க வேணும். இந்த பக்கத்தில் எக்காரணம் கொண்டும் எந்த ஒரு கரண்டோ எந்த ஒரு இதுவுமே வராது இந்த பக்கத்தில். சரியா? இந்த ஏத்து தான் முக்கியம். உங்களோட ஓமம்.
டிரெக்டாக ஏத்துக்கே மாற்றி கொண்டு இருக்குது கரண்ட். அப்படியே
அடுத்தது இதில் இன்னும் ஒரு விசேஷம் என்னென்னு கேட்டால், இப்போ இதனுடைய நடு பாயிண்ட், இப்போ மற்ற கேபிள் லைன்களுக்கு வந்து சைட்டுக்கு மட்டும்தான் ஏத்து லைன் இருக்குது. இதுக்கு வந்து நடுவில் நடு பாயிண்ட்டுக்கு கரண்டாக கொடுத்தா கூட இது என்ன செய்ய மாட்டேன்னு கேட்டால் அங்கே ஏத்துக்கு தான் அனுப்பும். அதான் இவருடைய பிரதானமான முக்கியமான தொழிற்பாடு தான்.
ஒரு ரெண்டு விஷயத்துக்கும் ஏத்து கொடுத்துருக்குங்க டிரெக்டாக.
ஓமம் கரெக்டாக ரெண்டுக்கும் ஏற்று கொடுத்துருக்கு.
ஒரு லைனால் வந்தால் ரெண்டு லைன், எந்த லைனால் வந்தாலும் உங்களுக்கு
எந்த லைனால் வந்தாலும் கிரவுண்டு நிலத்துக்கு போயிடும், ஏத்துக்கு போயிடும்.
மிக முக்கியம் ஏத்து கொடுத்துருக்கணும். அதுதான் இதில் வந்து மெயினான விஷயம். வந்து
கட்டாயம்
Lightning நார்மலாக டிரெக்டாக ஏற்று கொடுக்குற மாதிரி நாங்கள் இதுக்குள்ளால வர்றதுக்கு நாங்கள் ஏற்று கொடுத்து வச்சிருக்க போகிறோம்.
ஏற்று கொடுக்கணும். மிகவும் நல்ல ஒரு தரமான ஏற்று கொடுக்க வேணும். அடுத்தது சப்போஸ் எங்களை தவிர வேறு யாரும் வாங்கி பயன்படுறதா இருந்தால் கூட நல்ல ஒரு அனுபவம் உள்ள ஆட்கள்கிட்ட வச்சு இதை ஃபிட் பண்ண பார்த்துக்கொள்ளணும்.
இப்போ இந்த வேண்டி போடுறதுல எந்த ஒரு பிரியோசனமும் இல்லாமல் இருக்கும்.
கட்டாயம்.
ஓகே, நீங்கள் இது வந்து உங்களோட எவ்வளோ வேலை பளவுல நீங்கள் எங்களுக்கு வந்து இந்த ஒரு விஷயத்தை நீங்களே செய்து காட்டினதுக்கு மிக்க நன்றி. இது வந்து நிறைய பேருக்கு பிரியோசனமாக இருக்குமென நம்புகின்றேன். ஓகே தானே?
இல்லை இல்லை, கட்டாயம் கட்டாயம். ஏன்னா இது இப்போ நாட்டில் கட்டாயம் தேவையான ஒரு பொருளாக இருக்குது.
நீங்கள் இந்த டிவைஸ் வந்து நிறைய ஆட்களுக்கு பூட்டி கொடுத்துருக்கிறீங்க.
ஆமாம்,
நாங்கள் அவையிட்டு எல்லாம் வந்து ஒரு நேராக போயிட்டு நாங்கள் ஒரு வீடியோ ஒன்று எடுத்துட்டு கட்டாயம் எடுத்துட்டு அவையின் ஃபீட்பேக்கை நாங்கள் இதில் வந்து இந்த வீடியோவில் அட்டாச் பண்ணிட்டு அந்த வீடியோ நாங்கள் பப்ளிஷ் பண்ணுறோம்.
தைரியமா தைரியம் அவரே கேளுங்க. கட்டாயம் கட்டாயம் 100% 100%. என்னட்ட வர கஸ்டமர் எல்லாரும் வந்து ஒவ்வொருத்தரும் பலத்த அனுபவங்களை பெற்றுட்டு தான் வரையணும். ஒவ்வொருத்தரும் ஏதோ ஒரு பாதிப்புக்கு மத்தியில தான் இப்படி ஒரு பொருள் இருக்குன்றதை அறிஞ்சு வரையணும். இப்போ சமீபத்தில் கூட என்னுடைய எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆள்கிட்ட போய் இன்னொரு ஆள் கதைச்ச இடத்துல அவர் சொல்லிக்க அப்படி மின்சார பிரச்சனைன்றோன்னா அவர் என்ன நாடி உடனடியாக 2 பொருட்களை வாங்கி கொண்டே போய் பூட்டியிருக்கிறார்.
இது நீங்கள் தேவைன்னு சொன்னால் நீங்கள் கூரியர் பண்ணக்கூடிய வசதியும் இருக்கா? வேறு வேறு மாவட்டங்களுக்கு யாரும் தேவைன்னு சொன்னால் கூரியர் பண்ணக்கூடிய வசதிகளும் இருக்கா உங்களுக்கு?
கட்டாயம்.
நாங்கள் இதில் வந்து செய்கிற முறையெல்லாம் போட்டு காட்டுவோம் தானே, அதால் வந்து அவைகள் கூட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அவட வந்து ஏத்த வந்து மெயினாக கட்டாயம் சரியாக பாவச்சு செய்யணும்னு சொல்கிறீங்க.
கட்டாயம்.
சரி, ஓகே. உங்களோட நேரத்தை நீங்கள் எங்களோட செலவிட்டதுக்கு நன்றி. நாங்கள் மீண்டும் ஒரு வீடியோவில் மீண்டும் ஒரு கண்டுபிடிப்பில் நாங்கள் உங்களை சந்திக்கின்றோம்.
கட்டாயம். நன்றி, வணக்கம்.
ஓகே, நன்றி. இந்த வீடியோவில் நாங்கள் 3 டிவைஸ் வந்து இன்ஸ்டால் பண்ணியிருக்கிறோம். அந்த 3 டிவைஸை வந்து என்ன இன்ஸ்டால் பண்ணாங்க, எப்படி இன்ஸ்டால் பண்ணணும்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்று இன்புட், ஒன்று அவுட்புட் இருக்குது, ஒன்று ஏர்த் இருக்குது. ஏர்த் வந்து நாங்கள் கட்டாயம் கொடுக்கணும். அதுக்கு முதல் வாங்க இந்த அளவெல்லாம் எடுத்துட்டு நாங்கள் வந்து ஜஸ்ட் செய்ய வேண்டிய வேலை வந்து எங்களுக்கு வந்து நார்மலாக கேபிள் லைன்லேருந்து வார வயரை வந்து, அதாவது எங்களுக்கு இன்புட்டுக்கு வர தானே அந்த வயரை வந்து கட் பண்ணிவிட்டு ஒண்டா இன்புட்டுலேயும் அது மற்ற பகுதியை வந்து அவுட்புட்லேயும் எடுத்துட்டு நார்மலாக கொடுக்குறது தான் அதில் வேலை. வேறு வந்து அடிஷனலாக வேறு வேலை ஒன்றும் செய்ய தேவையில்லை. கட்டாயம் நாங்கள் ஏர்த்திற்கு தானே, ஏர்த் வந்து கட்டாயம் நாங்கள் கொடுக்கணும். ஏன்னா சொன்னால் ஏர்த்த அந்த வர்ற மின்னலோ சரி கரண்டோ சரி அது நேராக டிரெக்டாக வந்து ஏர்த்துக்கு தான் மாட்டுப்பட போகுது. ஸோ நாங்கள் அதை வந்து கட்டாயம் ஏர்த்து வந்து கொடுத்துருவோம். நல்ல ஏர்த், அதாவது வந்து நல்ல ப்ராப்பரான ஏர்த் வந்து கொடுக்க வேண்டி வரும். அதாவது ஒரு 2.5 அடி 3 அடி கிட்ட நாங்கள் வந்து செப்பு கம்பியில் வந்து நாங்கள் நார்மலாக கடையில் கட்டிங்கன்னா தெரியும், அந்த ஏர்த் கொடுக்குறதுக்குரிய கம்பி என்று கட்டிங்கன்னு சொன்னால் தெரியும். அந்த கம்பியை எடுத்துட்டு நார்மலாக நல்லா இறுக்கிட்டு மேலே வந்து அந்த ஆணியில் வச்சு பூட்டி விட்டீங்கன்னு சொன்னால் சரி, அது வந்து ஃபுல்லாக செட் ஆகிடும். அடுத்தது வந்து நல்ல கனெக்ஷன் வந்து சரியாக கொடுக்கணும். அந்த டிவிக்குரிய பின் வந்து எல்லாம் சரியாக கொடுக்கணும். என்னென்னு சொன்னால் அது வந்து சரியாக கொடுத்தா தான் சிக்னல் வந்து எதுவும் லொஸ்ட் ஆகாமல் போகும். ஸோ அது வந்து சரியாக கொடுத்துட்டு நார்மலாக செய்தால் சரி.
கண்டுபிடிக்க.
அதுதானே.
இது வந்து நார்மலாக வந்து அனலாக் டிவிக்கும் சரி, டிஜிட்டல் டிவிக்கும் சரி, எதுக்கு ரிசீவர் கூட்டிட்டு இருந்தாலும் சரி, எதுக்கும் வந்து இது சப்போர்ட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். அதாவது வந்து நார்மலாக எங்களுக்கு வர்ற கேபிளில் வந்து கட் பண்ணிவிட்டு ஒன்றை நாங்கள் இன்புட்டுக்கும் மற்ற சைட்டை வந்து அவுட்புட்டுக்கும் மட்டும்தான் கொடுக்குறோம். வேறு வேலை எந்த வேலையும் வந்து அடிஷ்னல் செய்ய தேவையில்லை. ஸோ இது சம்மந்தமாக நிறைய பேரில் வந்து ஃபீட்பேக் கேட்டிருந்தாங்க. அதில் வந்து 2 பேர்ட்ட ஃபீட்பேக் நான் இதில் வந்து தாரேன். அவைகளோட ஃபீட்பேக் நல்லா இருக்கும். அது வந்து இது வந்து நிறைய பாதிப்பில்லாத காரணத்தால் வந்து ஒரு சின்ன குறைஞ்ச காசுக்கு நீங்கள் வண்டி யூஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். பெரிய டிவிகளுக்கு எல்லாம் அடித்தாலும் வாரண்டி பீரியட் பிரச்சனை வரும். அதால் அதெல்லாம் இல்லாமல் இது வந்து நீட்டாக செய்யக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஹலோ வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட வீட்டில் வந்து இப்போ இந்த Lightning Absorber பூட்டி கொண்டிருக்கிறீங்க.
ம்.
இது வந்து ஏன் உங்களுக்கு பூட்டணும்னு சொல்லி இந்த ஆசை வந்தது? என்ன ரீசனுக்காண்டி இதை பூட்டுறீங்க?
ஓ, என்னென்றால் இது இது இன்றைக்கு எங்கள் இடத்துல இன்றைக்கு உள்ள பிரச்சனை இல்லை. இந்த இப்போ நாங்கள் முந்தின டிவி மாதிரி இப்போ இந்த எல்இடி டிவி அது எல்லாம் வந்த பிறகு இந்த இடி மின்னல் தாக்கங்கள்ன்றது ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக தான் இங்கே இருந்து கொண்டு இருக்குது. இது இல்லை முக்கியமாக இருந்தால் அதில் மிக மோசமாக பாதிக்கப்பட்டால் நான் எங்களோட ஒய்ஃபின்
அதை பாதிக்கப்பட்டேன்னு சொல்லி என்னதை சொல்கிறீங்களா? அது நிறைய ஏதாவது பிரச்சனை வந்ததா உங்களுக்கு அதால்?
ஓ, அதுதான் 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 முக்கிய பிரச்சனைன்னு சொன்னாது. இது வந்து சும்மா சாதாரணமாக லைட்டிங்கால் இடி மின்னல் தாக்குறதால டிவி அடிபடுறன்றதுக்கு அப்பால் எங்களோட பக்கத்து வீட்டில் இருக்கிற எங்களுடைய ஒய்ஃபின் அக்கா வந்து இந்த டைமில் எல்லாரும் என்ன செய்யறேன்னு ஓடி போய் இடி மின்னல் தாக்கிகளை போய் டிவியை கலட்டுறது, வயரை கேபிளெல்லாம் கலட்டுறது. அதை நினச்சி கொண்டு அவள் தனியாக இருந்தவ கேபிளை கலட்ட போய்க்குள்ள இருந்த தாக்கத்தாலே ஆள் ஆள் இறந்துட்டா.
அப்படியா?
இறந்திருந்தும் அதை இறந்த பெரிய துயரம் வேண்டாம். அவள் தனியாக தான் பக்கத்தில் இருந்தவ. அவள் ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒரு தியேட்டர் நீண்ட ஆள் தியேட்டர் ஸ்டாஃப் அப்படியா இருந்து கூட அதை கலட்டேக்கில் அடிபட்டு இறந்தும் முதல் நாள் இரவு 11 மணிக்கு இறந்திருக்கிறோம். அடுத்த நாள் 11 மணிக்கு பிறகு நான் இறந்த சம்பவமே எங்களுக்கு தெரியும். அதில் மிக மோசமாக பாதிக்கப்பட்டாங்க நாங்கள். அதுக்கு பிறகு பார்த்து கொண்டால் எங்களோட என்னுடைய சொந்த ஊர் உடுவில் அதில் வந்து அன்றைக்கு நான் நிற்கக்குள்ளேயே ஒரு மின்னல் ஒன்று தாக்கி எங்களுடைய ஏரியாவில் அண்டியா கண்ட வீட்டில் 3 டிவி, எங்கள் தங்கச்சின்ற டிவி, அப்படி எடுத்து 8 9 டிவி அடிபட்டது. இதுக்கு ஒரு தீர்வு இல்லையா இருக்காதா என்று அங்கே இருக்கிற டைமில் தான் என்னுடைய நண்பர் இப்படி ஒரு இதை எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணார். பெரிய சந்தோஷம். அது நிச்சயமாக எங்களிடத்திற்கு ஒரு பெரிய ஒரு உதவியாக இருக்கும் என்று நான் இதை நான் கருதுறேன்.
ரைட். அப்போ உங்களுக்கு இனி அந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் மீண்டேன்னு சொல்லி ஒரு நினைக்கிறீங்களா?
நிச்சயமா நிச்சயமா தான். இது வந்து இவர் செய்ததுக்கு அப்புறம் இப்படி ஒன்று இருக்காதா என்ற ஒரு தேடல் எனக்கு இருந்தது. அதுக்கு தீனி போடுறதா தான் இது இருக்குது என்று சரியா சந்தோஷப்படுறேன். நான் மட்டுமில்லை, நான் முதலாவதாக இதை நானே உடனடியாக அதோடைய செய்யணும் என்ற விருப்ப ஆர்வமாக இருந்து செய்கிறேன். இது என்ன நான் மட்டுமில்லை, இதை கொண்டு இந்த இருக்கிற எங்களுடைய ஆட்கள் எல்லாரும் பயன்பெற வேணும். எனக்கு தெரிஞ்ச ஆட்கள் எல்லாருக்கும் நான் இதை பற்றி சொல்லிக்கலே உடனடியாக சொல்கிற விஷயம் வந்து எங்களை கொண்டு தாங்க, எங்களை கொண்டு தாங்கன்னு தான் கேட்டோண்டிங்கன்னா நம்ம எல்லாரும் பாதிக்கப்பட்டீங்க இதால்.
அதில் வந்து இது வந்து நார்மலாக டிவியே உயிர் சேதமே வரும். அதோட டிவியில் வந்து 2 லட்சம் 3 லட்சம் ரூபா பெறுமதியான டிவிக்கு இது வந்து ஒரு சின்ன ஒரு பேமெண்ட்டாக இருக்கும்.
செய்தால் உங்களுக்கு நல்லா இருக்கும்னு நம்புகிறேன்.
ஓ நிச்சயமா நிச்சயமா. என்னென்னு சொன்னால் இது ஒரு இதோட அதோட ஒப்பிட்டா ஒரு சின்ன ஒரு பேமெண்ட் இது. இதை வந்து ஒரு 2 லட்சம் 1 லட்சம் ரூபா 67 சும்மா சாதாரணமே 67 77 கூடிய டிவி இல்லை என்று சொல்லலாம். அப்படிங்கிற இப்படி ஒரு சின்ன இது வந்து முதலாவது டிவிக்கு அப்பால உயிர் சேதங்கள் எல்லாத்துக்கும் ஒரு வீடாக இருக்குது. என்ன கிடையாது எல்லாருமே கருதுறது வந்து என்ன உடனே ஓடி ஓடி போய் பில் அடிக்க கரண்டை கழட்டி விடணும், கேபிளை காட்டணும், லைட்டை ஆஃப் பண்ணணும். அதில் அப்படி செய்யல என்ன அனர்த்தங்கள் நடக்கலாம். என்ன நான் நேரடியாக பாதிக்கப்படக்கூடிய சொல்கிறேன் உங்களுக்கு.
நேர அதை கலெக்டக்க வந்து டிரெக்டாக வந்து அது அந்த டைமில் மின்னல் தாக்கம் இருந்தால் டிரெக்டாக அவங்களாம் போகும் அவங்கள தாக்கம்
ஓ அதான் அவையில தாக்கி அது அதானே நான் மற்றவனை எப்படி சொல்கிறேன்னு எனக்கு அப்பால இது நேரடியாக பாதிக்கப்பட்டால் நான் என்ற வகையில் நான் இதில் சரியான ஒரு இதுக்கு சரியான ஒரு தீர்வு வேணுமென்று சரியா
திருவான்மை நம்பி இருந்தா நீங்கள் அதை கிடைச்சி தேடிக்கொண்டிருந்தேன்.
தேடிக்கொண்டிருக்கிறது ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதமாக நான் இதை பார்க்குறேன். இது அது நான் மட்டுமில்லை, இது எல்லாருமே இதை எடுத்து பயன்பெற வேணும் என்று சொல்லி நான் நினைக்கிறேன், கருதுறேன்.
ரைட், நாங்களே இப்போ தான் ஃபிக்ஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். உங்களுக்கு அதால் எந்த ஒரு பிரச்சனையும் வரான்னு சொல்லி நம்புறோம். நாங்கள் அதை வந்து நிறைய டெஸ்டிங் எல்லாம் செய்து தான் நாங்கள் அதை வந்து உங்களுக்கு பூட்டியிருக்கிறோம். அதில் வந்து நீங்கள் பயப்பட தேவையில்லைன்னு நம்புறோம். நாங்கள் அதை ஃபிக்ஸ் பண்ணிட்டு உங்களுக்கு ஹாப்பியாக இருக்குமென்னு நம்புறோம். எப்படி உங்களோட மனநிலைமை எப்படி இருக்கு இப்போ?
நிச்சயமாக என்னென்னு சொன்னால் இதை வந்து என்னுடைய இதை இன்ட்ரடியூஸ் பண்ணுறவர் வந்து என்னுடைய ஒரு நண்பர். அவற்றை தொழிற்திறமை, அவருடைய அந்த அனுபவம் வந்து எனக்கு நல்ல வடிவாக தெரிஞ்ச வடியாக நான் இதை நிச்சயமாக இது 100% சக்ஸஸ் ஆகும் என்று நான் நம்பி தான் இதை செய்கிறேன். சக்ஸஸ் ஆகும்.
Okay, thank you.
Okay ma'am.
நம்ம அந்த முதலாவது லொக்கேஷனில் பூட்டின அவர்கிட்ட வந்து ஃபீட்பேக் நீங்கள் கேட்டிருந்தீங்க. அவர் வந்து நல்லபடியாக சொல்லியிருந்தார். என்னென்னு சொன்னால் அவருக்கு வந்து நிறைய அதால் பாதிக்கப்பட்டதால் அவர் வந்து நல்ல ஒரு ஃபீட்பேக் தந்திருந்தார். இது வந்து ரெண்டாவது லொக்கேஷனில் இப்போ பூட்டுறோம். இந்த ரெண்டாவது லொக்கேஷன்லேயே நாங்கள் பூட்டிட்டு அவர்கிட்ட ஃபீட்பேக்கை நாங்கள் கேட்போம். அந்த ஃபீட்பேக்கை மீன் அது வந்து என்னத்துக்காண்டி இதை பூட்டுறார், இது என்ன என்னென்ன நன்மை இருக்குன்னு சொல்லி அவர் சொல்கிறார். அதை நாங்கள் கேட்டுட்டு மூன்றாவது லொக்கேஷன்லாம் பூட்டினாங்க. அப்படி வந்து நிறைய இது வரைக்கும் நிறைய இடத்த பூட்டிட்டோம். இது வந்து எல்லாரும் பிரியோசனமாக இருக்குன்னு சொல்லினோம். உங்களுக்கு இந்த வேணும்னு சொன்னால் நான் முதல் போட்டிருந்த நம்பருக்கு கண்டாக்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் நீங்கள் அதை வந்து அவரிடம் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஹலோ வணக்கம்.
வணக்கம்.
நீங்க இந்த Lightning Absorber இருக்கு தானே, இது நீங்க பூட்டுறதுக்குரிய காரணம் என்னவா இருக்கு?
நான் ஒரு பொறியியலாளர். அதோட கட்டிடங்கள் நிர்மாணிக்கிற நிறுவனம் ஒன்றை நடத்தி கொண்டிருக்கிறேன். இந்த வீடுகளில் பாவிக்கிற LED TV, மின்னல் தாக்கத்தால் பழுதாகிறது பொதுவாக நடக்கிற ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் அந்த மின்னல் அதில் வர உயர் அழுத்த மின்சாரத்தால் மக்களும் தாக்கப்பட்டு பாதிக்கப்படுற சம்பவங்களை பற்றியும் நாங்கள் கேள்விப்படுறோம். அப்போ அதுக்கு இந்த Rasi Lightning ப்ரொடெக்டர் வந்து ஒரு சரியான தீர்வாக அமையும். உள்ளூர்லேயே எங்களோட Rasi அண்ணா இப்படி ஒரு உயர்ந்த கண்டுபிடிப்பை செய்தது மிகவும் பாராட்டப்பட வேண்டிய விஷயம். நாங்கள் இதை வரவேற்பு உரிய முறையில் கொடுக்கணும்.
இப்போ இந்த டிவைஸ் இருக்கு தானே, இந்த டிவைஸ் வந்து நிறைய பர்பஸுக்காண்டி பூட்டினோம். அதால வந்து இப்போ உங்களுக்கு இந்த டிவைஸால வந்து உங்களை சின்னாக்களுக்கெல்லாம் வந்து பாதுகாப்பு தான் இருக்குமான்னு சொல்லி நீங்க ஃபீல் பண்றீங்களா?
ஓ, கண்டிப்பாக. ஏனெண்டா இப்போத்த ஸ்மார்ட் டிவியெல்லாம் நாங்கள் சின்ன பிள்ளைகள் ஒரு படத்தை பார்க்க விரும்பினா அதில் தொடுக்கப்பட்டிருக்கிற USB போர்ட்டில் பென் டிரைவையோ அல்லது ஒரு ஹார்ட் டிஸ்கையோ கொழுவித்தான் பார்க்கணும். அப்போ அந்த நேரத்தில் இந்த கேபிளால் வர உயர் அழுத்த மின்சாரங்கள் அவர்களை தாக்கக்கூடிய வாய்ப்பு நிறையவே இருக்குது. இப்போ இந்த உபகரணம் அதுக்கு ஒரு சரியான தீர்வை தரும், பாதுகாப்பை தரும்.
Okay, thank you.
நன்றி.
அந்த பொறியியலாளரும் வந்து நல்ல ஒரு ஃபீட்பேக்கை தந்திருந்தார். அது வந்து தனக்கு என்னத்துக்காண்டி இதை பூட்டினான், ஏன் இதை பூட்ட வேண்டி இருந்தது, இதால் கூடிய நன்மைகள் அதில் வந்து அவர் சொல்லியிருந்தார். இது வந்து நிறைய இடத்த நாங்கள் பூட்டியிருந்த நாங்கள் அதில் வந்து எனக்கு வந்து 3 இடத்தை தான் எடுக்கக்கூடிய மாதிரி இருந்தது. அதில் வந்து 2 பேர்ட்ட ஃபீட்பேக் தான் எடுக்கக்கூடிய மாதிரி இருந்தது. நீங்கள் இது சம்மந்தமாக நேரே ஏதாவது டவுட் ஏதாவது உங்களுக்கு இருந்ததுன்னு சொன்னால் அந்த நம்பரை நீங்கள் கண்டாக்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் அது சம்மந்தமான முழு விவரம் அவர் உங்களுக்கு விவரிப்பார். உங்களை பூட்டி தரேன்னு சொன்னாலும் அவரே வந்து பூட்டி தருவார். இல்லை வந்து டெலிவரி பண்ணணும்னு சொன்னாலும் டெலிவரி பண்ணி விடுவார். நீங்களும் வந்து பூட்டு வந்து சிம்பிள் வழியாக நீங்களும் அதை பூட்டிக் கொள்ளலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குமா நான் நம்புகின்றேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இது வச்சு இறக்கணும்.
Okay, thank you.
Pipe ஒன்று வெட்டி இதை வெட்டி உள்ள வைக்கணும்.